Let the world hear his word.
தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜான்ஸ்டன் வெள்ளம் என்று ஒரு பெரிய வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்தில் வயோதிப போதகர் ஒருவர் தப்பித்து கொண்டார். அவர் பிரசங்கம் செய்த போதெல்லாம் அந்த பேராபத்திலிருந்து தான் மீண்ட விதத்தை மிகவும் விருப்பத்தோடு சொல்வது வழக்கம். அவர் மரித்து பரலோகம் சென்றபோது அநேக பரிசுத்தவான்களின் கூட்டத்தில் தான் இருப்பதை பார்த்தார். ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான காரியங்களை பகிர்ந்து கொண்டிருந்தனர். இந்த போதகர் பரிசுத்த பேதுருவை தனியே அழைத்து கொண்டு போய் ஜான்ஸ்டவுன் வெள்ளத்தில் தான் எவ்வாறு தப்புவிக்கப்பட்டேன் என்பதை குறித்து நான் சொல்லட்டுமா என்று கேட்டார். அதற்கு பரிசுத்த பேதுரு சற்று தயங்கியவாறே, நல்லது, நீ உன் கதையை கூறலாம், ஆனால் அந்த கதையை கேட்பவர்களின் கூட்டத்தில் சகோதரன் நோவாவும் இருப்பார் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றார். டேர்னிங் பாயிண்ட் என்ற புத்தகத்தை வெளியிடும் போதகர் டேவிட் ஜெரமியா என்பவர், மனிதர்கள் தங்களை பெரியவர்களாக காட்ட விரும்பும் தன்மை அவர்களுக்குள் மறைந்திருக்கிறது. தாங்கள் எவ்வளவு பெரியவர்கள், உயரமானவர்கள், சிறந்தவர்கள், பணக்காரர்கள், சுறுசுறுப்பானவர்கள், ஞானம் நிறைந்தவர்கள், எவ்வளவு தாழ்மையானவர்கள் என்று தங்களை குறித்து உயர்வாக பேசுவார்கள். ஆனால் தேவனோ நாம் நினைக்கிறபடி நாம் உயர்ந்தவர்களோ சிறந்தவர்களோ அல்ல என்று கற்றுக்கொள்ள அநேக வழிகளை வைத்திருக்கிறார். நம்மிலே மன தாழ்மையை வரப்பண்ணும்படி அவர் நம்மிடம் நம்முடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தையை போல இருக்கிறது என்று கூறுகிறார். தேவன் நம்மை உயர்த்த விரும்பாதவர் அல்ல, ஆனால் அதை தேவன் விரும்பும் வழியில் செய்ய தேவன் பிரியப்படுகிறார். தேவன் உயர்ந்தவராய் இருப்பதால் தான் நாம் சிறந்தவர்களாய் இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் பிரியப்படுகிறார். அடுத்த முறை உன்னை குறித்து உயர்வாக பேச வேண்டும் என்று நினைத்தால் அந்த அறையை சுற்றிலும் பார். உன் வார்த்தைகளை கேட்பவர்களுக்குள் உன்னை விட சிறந்தவர்கள் இருக்கக்கூடும் என்று டேவிட் ஜெரமியா அவர்கள் கூறுகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்மை விட சிறந்த தேவ பிள்ளைகள் அநேகர் இருக்கிறார்கள். நம்மை விட அவர்கள் தேவனுக்காக பாடு அனுபவித்தவர்கள், நிந்தையை சுமந்தவர்கள். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் சிறிய துன்பம் வீட்டில் வந்தாலும் அதை பெரிதாக அழுது கொண்டே சாட்சி சொல்லும் மக்கள் ஏராளம் இருக்கின்றனர். ஆனால் நாம் பரலோக ராஜ்யத்திற்கு சென்று இந்த துன்பத்தை பகிர்ந்து கொண்டால் எப்படி இருக்கும்? நமக்கு பெருமையாக இருக்காது. ஏனெனில் கிறிஸ்துவுக்காக நிந்தைகளை சகித்து மூன்று தரம் மிலார்களால் அடிபட்டு ஒரு தரம் கல்லறியுண்டு மூன்று தரம் கப்பற் சேதத்தில் இருந்த பவுல் அப்போஸ்தலனும் அந்த கூட்டத்திலே இருப்பார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே கிறிஸ்துவுக்காக நாம் படும் பிரயாசங்கள், பாடுகள் இவைகள் ஒன்றுமில்லை. நம்மை விட அதிகமான பிரயாசங்களை பட்டவர்களும் பாடுகளை அனுபவித்தவர்களும் தேவனுடைய ராஜ்யத்திலே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.
ஆகவே தேவனால் நாம் உயர்த்தப்படும்படி மனத்தாழ்மையை கற்றுக்கொள்வோம். God bless you. Have a godly day.